தாக்கத்தை ஏற்படுத்த போகும் OPS தக்க வைக்க போவது யார்? வாங்க பார்க்கலாம். ஒரு காலத்துல தமிழகத்தின் மூன்று முறை முதலமைச்சரா opanneerselvam பதவியேற்றாரு. jayalalitha உயிருடன் இருந்த போதும் அவர் மறைந்த பின்னரும் முதல்வர் பொறுப்பை ஏற்ற அனுபவம் கொண்டவர் இவர். அரசியல்ல இது யாருக்கும் அமையாத ஒரு வாய்ப்பு அப்படின்னே சொல்லலாம். ஆனா இன்று அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டு AIADMK தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு அப்படிங்கிற அமைப்பின் ஒருங்கிணைப்பாளரா மட்டுமே அரசியல்ல பயணத்தை தொடர்ந்து வராரு. அதிமுகவோ தேசிய ஜனநாயக கூட்டணியோ தற்போது OPS குறித்து அதிக அக்கறை காட்டுவதா தெரியல. அதே நேரத்துல அதிமுகவிலிருந்து பிரிந்து தனி கட்சி தொடங்கிய டிடிவி தினகரன் பல்வேறு முரண்பாடுகளுக்கு பிறகும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ள அழைத்து வரப்பட்டாரு. எடப்பாடி பழனிசாமிய ஒருபோதும் முதல்வர் வேட்பாளரா ஏற்க மாட்டேன்னு கூறிய தினகரனே இன்று அதே அணியில இணைந்திருப்பது அரசியல்ல எதுவும் நிரந்தரம் இல்ல அப்படிங்கிறதுக்கான உதாரணமா பார்க்கப்படுது. இதை மனதுல வச்சுக்கொண்டே பெரிய குளம் அருகே தனது பண்ணை வீட்டுல ஆலோசனை நடத்திய opanneerselvam AIADMK ஒன்றிணைப்பு குறித்து வெளிப்படையான கருத்துக்களை முன் வச்சாரு. ஒன்றிணைந்தால் வெற்றி உறுதி என்றும் அதற்கு தானும் தயாராக இருப்பதாகவும் கூறி வந்தாரு. ஆனா இந்த அழைப்புக்கு பதில் சொல்வதற்கு கூட நேரம் எடுத்துக்கொள்ளாமல் AIADMK பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமி கடுமையா மறுத்தாரு. கட்சி துரோகம் செய்தவர் மீண்டும் அதிமுகவுல சேர வாய்ப்பே இல்லை என்ற அவரது கருத்து ஓபிஎஸ்க்கான கதவுகள் முற்றிலும் மூடப்பட்டு விட்டதையே உணர்த்துது. இதனால opanneerselvam அடுத்ததா எந்த அரசியல் பாதைக்கு தேர்வு செய்வார் அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. துரோகம் செய்த ஓபிஎஸ்க்கு கட்சிக்குள்ள இனி வேலை இல்லை அப்படின்னு AIADMK பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமி மீண்டும் ஒரு முறை அழுத்தமா சொல்லிவிட்டதாலும் என்டிஏ கூட்டணிக்கு இன்னும் தேவைப்படும் நபராகவே இருக்கிறாரு OPS. காரணம், கடந்த தேர்தலில் பழித்து கொண்ட பாடம். என்டிஏ மட்டுமல்ல, திமுக தவெக தரப்புகளிலேயும் OPS வருகையை எதிர்பார்த்து சில கணக்குகள் போடப்பட்டிருக்கு. இப்படி மூன்று முக்கிய அணிகள்ல இருந்தும் OPS வரவை எதிர்பார்க்க முக்கிய காரணங்கள் இருக்குது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல்ல பாஜக கூட்டணியில இணைந்த ராமநாதபுரம் தொகுதியில போட்டியிட்டாரு OPS. அதுல கணிசமான வாக்குகளை பெற்று தோல்வியையே சந்திச்சாரு. தொடர்ந்து பாஜக கூட்டணியில நீடித்து வந்த opanneerselvam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாத இறுதியில தமிழ்நாட்டிற்கு பிரதமர் நரேந்திர மோடி வந்தபோது அவரை வாழ்த்தவும் வழி அனுப்பவும் அனுமதி கோரி கடிதம் எழுதினார். ஆனா அவ்வாய்ப்பு வழங்கப்படாத நிலையில தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறுவதா அறிவிச்சாரு. இந்த நிலையில ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர்களா இருந்தவர்கள் ஒவ்வொருவரா வெவ்வேறு கட்சிகளுக்கு செல்ல ஆரம்பிச்சாங்க. அவருடன் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட R Vaithilingam, P H Manoj Pandian ஆகியோரும் திமுகவிற்கு போக, ஜே சி டி பிரபாகரன் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு சென்று விட்டார். அவருடைய தீவிர ஆதரவாளராயிருந்த பழனி தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் வழக்கறிஞருமான ஏ சுப்புரத்னமும் திமுகவில் இணைஞ்சிட்டாரு. இந்த நிலையில ஜனவரி மாதம் பிரதமர் நரேந்திர மோடி கூட்டணி கட்சியினருடன் கலந்து கொண்ட மதுராந்தகம் கூட்டத்திற்கு முன்பா opanneerselvam கூட்டணியில இணைக்கப்படலாம்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனா அப்படி எதுவும் நடக்கல. opanneerselvam முழுக்க முழுக்க பாஜகவை நம்பியே இருந்தாரு. அதிமுகவை பொறுத்தவரை OPS கட்சிக்குள்ள சேர்க்க விரும்பல. தனி கட்சி துவங்கி கூட்டணி வைத்துக் கொள்ளலாம்னு என்கிறது. ஆனா opanneerselvam தனி கட்சி துவங்க விரும்பல. அதனாலதான் என்னை கட்சியில சேர்த்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஆனா எடப்பாடி கே பழனிசாமி உடனடியா அதனை மறுத்துட்டாரு. தென் மாவட்டங்கள்ல OPS தங்களின் ஆட்டத்தை குலைப்பவரா மாறிவிடக் கூடாது என்பதற்காக என்டிஏ கூட்டணி அவரை தேடுது. கடந்த தேர்தலின் தென் மாவட்டத்தின் ஐம்பத்தி ஐந்து தொகுதிகள்ல பதினெட்டு தொகுதிகள்ல மட்டுமே AIADMK பாஜக கூட்டணி வெற்றி பெற்றுச்சு. அப்போ டிடிவி தினகரன் ஆட்டத்தை குலைப்பவரா இருந்தாரு. வன்னியருக்கான பத்து புள்ளி ஐந்து சதவிகித இடஒதுக்கீடு, சசிகலா, தினகரன் ஆகியோரை கட்சியிலிருந்து நீக்கியது உள்ளிட்ட காரணங்களால இபிஎஸ் மீது கோபத்துல இருந்த ஒரு குறிப்பிட்ட சமூக வாக்குகள் தினகரனுக்கு ஆதரவளிச்சு அதிமுகவின் வெற்றியை பறிச்சது. இப்போ தினகரன் AIADMK கூட்டணிக்குள்ள வந்து விட்டதாலும் OPS வெளியே நிற்கிறாரு. இதனால கடந்த தேர்தலில் எடுத்த அதே நிலைப்பாட்டை குறிப்பிட்ட சமூகம் இம்முறையும் கையில எடுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே போல OPS இம்முறை ஆட்டத்தை குலைக்க விட்டுவிடக் கூடாது அப்படிங்கிறதுக்காக அவரை கூட்டணிக்குள்ள கொண்டு வர பாஜக இன்னமும் மெனக்கிட்டுட்டு தான் இருக்கு. திமுக தரப்பும் OPS இந்த பக்கம் வந்தா பலமா இருக்குமே அப்படிங்கிற கணக்கை போட்டுட்டு இருக்கு. என்னதான் தங்கள் கூட்டணி வலுவா இருப்பதா திமுக தரப்புல நம்பினாலும் தவெக வருகையால பல இடங்கள்ல தங்களின் வாக்குகள் சதவிகிதம் குறையலாம்னு பதற்றமும் அந்த கட்சிக்கு இருக்கதான் செய்யுது. அதை சரிக்கட்ட OPS போன்ற தலைவர்கள் தேவைப்படுறாங்க. வைத்திலிங்கத்தை கட்சியில சேர்த்ததன் மூலம் டெல்டாவுல தனது செல்வாக்கை உயர்த்தி கொண்டிருக்கும் திமுக, அதே போல OPS தங்கள் கட்சிக்கு வந்தா தென் மாவட்டங்களை அவரை முன்னிலைப்படுத்தி ஒரு ரவுண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கணக்கு போட்டுட்டு இருக்கு. ஆனா அதிமுகவின் முன்னாள் முதல்வரான ஓபிஎஸ்க்கு தன்னை திமுகவில் இணைத்துக் கொள்வதில் தயக்கம் இருந்துதான் வருது. அது நியாயமும் கூட தான். அந்த நியாயத்தை புரிந்து கொண்ட அவரை தனி அணியா கூட்டணிக்குள்ள சேர்த்துக் கொள்ளவும் தயாராக இருக்கிறது திமுக. தவெகவும் OPS விரும்புது. ஆனா தனி அணியா இல்லாம தங்களது கட்சிக்குள்ளேயே அவர் வந்துவிட வேண்டும் என்பதே விஜயின் விருப்பமா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வராங்க. அப்படி வந்தா மேற்கு மண்டலத்துல செங்கோட்டையனிடம் ஒப்படைத்தது போல தென் மண்டலத்தை OPS வசம் ஒப்படைத்து விடலாம்னு நினைக்கிறாராம் விஜய். வடக்கு மண்டலத்துல ராமதாஸ், தென் மண்டலத்துல OPS, மேற்கு மண்டலத்துல செங்கோட்டைன்னு சாதி ரீதியான வாக்குகளை ஈர்க்க தனியா ஒரு கணக்கு போடுது தவெக. இப்படி மூன்று முக்கிய அணிகளுக்கும் தேவைப்படும் நபராய் இருக்கும் OPS இந்த ஒரு தேர்தலை விட தான் மற்றும் தன்னை நம்பி இருப்பவர்களின் அரசியல் எதிர்காலத்தை முக்கியமா நினைக்கிறாரு. அதனாலதான் சட்டென்னு முடிவெடுக்க முடியாமல் தடுமாற்றத்துல இருந்து வராரு. இருந்தாலும் கூட்டணி இருக்கைகள் எல்லாமே வேகமா நிரம்பி வரும் நிலையில இன்னும் அதிக நாள் அவரால அப்படி இருக்க முடியாது அப்படிங்கறதே யதார்த்தமான ஒண்ணு. இந்நிலையில OPS எடுக்க போகும் முடிவு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.